நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தை சேர்ந்தவர்தான் ஹனுமந்த் ரமேஷ், வயது 45. இவர் சிஆர்பிஎஃப் பணியில் சிறப்பாக செயல்படாததால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதையடுத்து சொந்த ஊரான பெந்தூரியில் வசித்து வரும் ரமேஷ் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்துள்ளார். ரமேஷ் அவரது காதலி ஆகியோருக்கு அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டுள்ளது. இதனால் காதலிக்கு போலீஸ் எஸ்ஐ உடை அணிவித்து அவருடன் சென்று பல இடங்களில் மாமூலும் வசூலித்துள்ளார். வேலையில்லா இளைஞர்களை சந்தித்து ரயில்வே, போலீஸ் துறைகளிலும் வேலை வாங்கி தருவதாக கூறி 30 பேரிடம் சுமார் 3 கோடி வரை வசூலித்துள்ளார். ஆனால் பணம் கொடுத்த இளைஞர்கள் பல மாதங்களாகியும் வேலை வாங்கி தரவில்லை. இதனால் பாதிக்கப்பட்டவர்களே போலீசில் புகாரும் கொடுத்தனர். இதையடுத்து போலீசார் கண்காணித்து நேற்று ஹைதராபாத்தில் காதலியுடன் சுற்றித் திரிந்த போலீஸ்காரரை கைது செய்து விசாரித்தனர். இதில் ரமேஷுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 மனைவிகள் உள்ளதும் அவர்களை விட்டுவிட்டு பல ஆண்டுகளாக காதலியுடன் தனியாக வசித்து வருவதும் தெரிய வந்தது. இதை தவிர போலீஸ் உடையில் பொம்மை துப்பாக்கியை காட்டி பல பேரை மிரட்டி பணம் பறித்ததும் தெரிய வந்துள்ளது. அவரிடமும் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள்.